அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். களவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்.
வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்.
களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா.
எத்தனை காலம்தான்
காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரியுமப்பா.
கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே, நீ தேடும்
கைக்கு கை மாறு பணமே,
தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
போது வருவதுண்டோ.
தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
எத்தனை காலம்தான் இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே.
இன்னும்
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார்.
சத்தியம் தவறாத உத்தமன்
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறான்.
சமயம் பார்த்து பல வழியிலும் வெள்ளை அடிக்கிறார்.
பச்சனை போலவே பகல் வேஷமிட்டு பாமர மக்கள் வலையினில் வீழ்த்தி எத்தனை காலம்தான்.
எத்தனை காலந்தான்
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தை நல்லா எண்ணி பாறையா, நீயும் எண்ணி பாறையா.
கேளையா
அதுக்காக
இருக்கட்டும், அதனால என்ன, அவர் வாட்டில் ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். வாங்க, சின்ன பிள்ளைய தான் நல்ல விதமா கேட்குங்க. பசுமரத்தை ஆணி போல அங்க பதிய வச்சோம்னா கடைசி வரைக்கும் சரியா இருக்குங்கிறதுக்கு தான் அங்க வச்சு. வெள்ளைத்தாள், எழுதாத காகிதம், வெற்று காகிதம், அதுல எழுதுனா தான் பளிச்சுன்னு இருக்குமா. ஆமா இருக்கட்டும், உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்க,
ஆமா ஆமா, என்ன பாத்திர முடியாது.
பார்க்க முடியாதா? ஏன் அப்படி பார்க்க முடியாத அளவிற்கு நீங்க
இப்பதான் வெளியில வந்தேன்.
வெளியில வந்தேன்னா எங்கே இருந்திய?
புழல் ஜெயில
நல்ல வேலையா போச்சு போ. அங்கே எதுக்கியா போன நீ?
போச்சு.
ஆ, ஏதோ வழக்கு.
Raping murder.
ம் ஆமா, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க இப்ப?
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எங்க ஊர்ல இருந்து.
நானும் எங்க ஊர்ல இருந்து வரேன்.
ஏய், பையூர்ல பிறந்து பாலூரில் வளர்ந்து மெய்யூர்ல போவதற்கு மேதாந்த வீடறி என்னார். அது மாதிரி பையூர் மெய்யூர் வேதாந்தத்தெல்லாம் இருக்கு.
அருவா மீசே கொடுவா பார்வை ஆறு புகம் கைய வச்சா தூள்.
நீ ஏதோ சினிமா பாட்டு மாதிரி தெரியுதே, புராணமா?
ஆ, இது புராணம், முருகப்பெருமானுடைய புராணம்.
டேய், சினிமா பாட்டுல எதிரா புராணம்? அது ஐயா கண்ணதாசன் பட்டுக்கோட்டையார் அந்த மாதிரி ஆளுங்க இருக்கும்போது எழுதுனது.
புராணம் இல்லங்க, இது புராணம், முருகப்பெருமானுடைய புராணம்.
எப்படி? அப்படியா?
அருவா மீச கொடுவா பார்வை ஆறுமுக கைய வச்சா தூள்னா முருகப்பெருமான் புராணம்.
எப்படி அது சொல்லு?
இன்னைக்கும் திருச்செந்தூர்ல தான் சூரசம்ஹார விழா நடக்குது.
ஆமா, நிறைய முருகன் கோயில்ல நடக்குது.
ஆனா சிறப்பு அங்கதானே.
ஆமா, சிறப்பு.
சிக்கலை வேல் வாங்கி செந்தூர்ல விதம் செய்தார், அதனாலதான் அங்க நடக்கிறது.
வதம் செய்தார்னு ஒரு வழக்கு இருக்கு. ஆமா,
அப்ப அருவா மீச கொடுவா பார்வை யாருக்குன்னா சூரபதுமனுக்கு.
யாருக்கு? ஓ, அந்த அசுரனுக்கு.
பார்க்க அப்படி மீச அப்படி அசுரத்தனமா இருப்பேன்.
ஆமா ஆமா.
ஆறுமுக கையை வச்சா தூள்னா ஆறுமுகம் என்ற முருகப்பெருமான் வேலால் குத்தியதால் ஒரு பக்கம் மயிலாகவும் மறுபக்கம் சேவல்.
ஆ, சேவலாக மாறினார்.
அதைத்தான் சுருக்கி அருவா மீசை கொடுவா பார்வை ஆறுமுகம் கையை வச்சா தூள்.
உன் மாதிரி ஆள் இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற கவிஞர்களை காப்பாத்த வேற ஆள் தேவையில்லைடா. எவ்வளவு அர்த்தமா பொருத்தமா எப்படி பாத்தியா?
இன்னும் நிறைய தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. பாட்டும்
அண்ணன் காக்கா கொண்டைக்காரி ரெண்டக்கா ரெண்டக்கா.
அண்டங்காக்கா கொண்டக்காரி.
ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா.
ஆமா பாட்டு.
அது வந்து நீங்க பாட்டு நினைப்பீங்க, அது சிவபுராணம்.
ஆமா. ஓஹோ, சிவபுராணமா?
ஆமா,
எப்படி சிவனோட பொறுத்துற?
சிவபெருமான் இருக்காரு. அண்டம் என்றால் இந்த உலகம், உலகத்தை கட்டி காப்பது எம்பெருமான் சிவபெருமான்.
உலகம் சிவபெருமான்.
சிவபெருமானுக்கு ரெண்டு மனைவி, தலையிலே கங்கை என்ற பெண்ணையும் உடலிலே பாதியாக பார்வதிக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமா, ரெண்டு. ஆமா.
அதைத்தான் சுருக்கி அண்டம் என்றால் உலகம், உலகத்தை காக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இரண்டு மனைவி தான். அண்டம் காக்க கொண்டைக்காரி ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா.
எப்படிடா மழை உங்களால தான் நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா பெய்யுது.
அண்ணனை பாத்தியா அப்பத்தை கேட்டிய?
ஆமா, அது ஒண்ணு வந்திருக்கா இப்ப? எப்படி எப்படி
அண்ணனை பாத்தியா அப்பத்தை கேட்டிய?
அப்பம் தீபாவளி நேரத்துல பலகாரம் சுடுவான், அது இல்லையா?
அது கிடையாது, பட்டினத்தார் புராணம்.
ஆஹா, டேய் என்னடா எவ்வளவு பெரிய கதையை.
நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க கேட்டல,
ஆமா, பாரனைத்தும் பொய்யனவே என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்க அரிதுனார் தாயுமானவர். வாசற்படி கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்பட மாட்டேன்னு இருந்தாரா? உருக்கமுடம் அண்ணன் இருக்குமிடம் தேடி வந்தால் உண்பேன், இல்லை என்றால் இல்லை. ஒரு கொள்கை பிடிப்போடு வாழ்ந்தவராச்சு அவரு. அதுல எங்க அப்பம் வருது?
அவர் அவரை பத்தி தான் சுருக்கி சொன்னேன்.
எப்படி ஐயா?
ஐயா, பட்டினத்தார் நல்ல சொத்து, பெரிய கோடீஸ்வரர்.
ஆமா, மகன் ஒரு வார்த்தை கேட்டான், காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கேன்னு. எல்லா சொத்தையும் வீதியில போட்டுட்டு தெருவுக்கு வந்துட்டாரு.
மயன் தெருவு வந்துட்டார்ல, அவர் கோணத்தோட வந்தார்ல, அவ்வளவு பெரிய பணக்காரன் தெருவில் பிச்சை எடுத்து திரியிறப்ப அது கோபம்.
கோவணத்தோட வந்தாரு. ஆமா, அவங்க அக்கா ஒருத்தி இருந்தா வந்துருச்சு. நம்ம தம்பி பிச்சைக்காரனா போனா, இந்த சாமியாரா போனது போனா இந்த சொத்துல கொஞ்சம் கூட கொடுக்கல.
தம்பி இப்படி திரியிறாங்க, கொடுக்கல, ஊரு சனமெல்லாம் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, தம்பி இப்படி திரியிறாங்கன்ட்டு.
ஊருக்குள்ள வேற திருடான் பிச்சை எடுத்துக்கிட்டு.
அதனாலதான் நம்ம என்ன பண்ணுது, அவரை கொல்றதுக்கு திட்டம் போட்டு ஊர்ல இருக்க சின்ன பையன்லாம் கூப்பிட்டு அண்ணனை பாத்தியா அண்ணனை பாத்தியானா பட்டினத்தார பாத்தியான்னு கேட்குது.
ஆமா, சே,
அப்பத்தை கேட்டியானா என்ன? அவர் வர்றாரு, அக்கா அப்ப கேட்கிறாரு, கொடுக்குது. அப்பத்துல விஷத்தை தருவி கொடுக்குது. இதை உணர்ந்த பட்டினத்தார் தன்வினை தன்னை சுரும் ஓட்டப்ப வீட்டை சுரும் சொல்லி தூக்கி வீட்டுல போட்டார்.
நல்ல வேலை பட்டினத்தார் இல்லாம போச்சு.
வீடு குப்பு குப்பு குப்புன்னு பிடிச்சி எரியுது.
ஏண்டா
அந்த நெருப்பை பார்த்து இவர் சொல்றாரு, ஹே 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 நான் அதான் அண்ணனை பார்த்தியே அப்பத்தை கேட்டியே ஹே ஹே நான்
எப்படா சோத்தை தானே சாப்பிட்ட நீ? எப்படி இப்படிலாம் உனக்கு மூளை வேலை செய்யுது?
சூடு தான் சாப்பிட்டேன்.
எத்தனை ஆண்டு காலங்களுக்கு முன்னால், எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த மகான் அவரு. அவரு அவர் அக்கா வந்து பிள்ளை தம்பியை கொண்டுடலாம்னு நினைச்சு விஷம் வச்சா, அதை பார்த்துட்டு தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் விட்டு தூக்கி போட்டார் அவரு. ஏ என்ன சிரிச்சுக்கிட்டா இருந்தாரு. நீ எப்படி பொறுத்துற அவரு?
ஆமா, தூக்கி போட்டு கோவத்துல பார்த்து சிரிக்கிறாரு.
எப்படான் உன் மாதிரி ஆளுகளை தாண்டா அந்த கெதியில இருக்கு.
புராணத்தை சரி பண்ணி வச்சிருக்கிறா
அவர் கிழிச்சாரு. போடா மனுஷனாடா நீ, எந்த ஊர்ரா அது?
மனுஷன்.
ஆமா, எந்த ஊர்ல இருந்து வர்ற நீ?
வாழ்க்கையில என்ன மாதிரி வாழ்ந்த மனுஷன் யாரும் கிடையாது.
ஆத்தாடி, அப்படியா?
நான் பெரிய பஞ்சாயத்து தலைவர்.
உங்களுக்கு ஒரு ஆட தெரியாம போச்சு. அந்த தோற்றத்தை பார்த்து நான் தப்பா நினைச்சிட்டேன்.
ஒரு பஞ்சாயத்து பண்ணேன், ஊரை விட்டு விரட்டிட்டாங்க.
ஆ, அப்ப தெரியுதுல உன் லட்சணம் என்னன்னு. ஒரே பஞ்சாயத்துல ஊரை விட்டு விரட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
நான் நியாயமா நடந்துக்கிட்டேன், அதை அவங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியல.
ஆ, யார் நீ நல்லா நல்லா நடந்துக்கிட்டா அவங்க புரிஞ்சுக்கலையாக்க.
ஆமா,
ஆமா, அந்த குடிகாரன் எல்லாம் குடிகாரன்னு சொல்லாதீங்க, மது பிரியர்னு சொல்லுங்க.
அது வேற, நான் அந்த மாதிரி கிடையாது.
ஆ, சரி சொல்லு, என்ன என்ன பிரச்சனை சொல்லு.
நியாயமா பேசினேன், அதை அவங்க ஏத்துக்கல, ஏத்துக்கிற மனசு இல்லை, அவ்வளவுதான்.
சரி, என்னையா பிரச்சனை அது சொல்லியா?
ஐயா, கருப்பாயி வீட்டு வாசல்ல நெல்லு காய போட்டுருந்துச்சு.
கற்பாய்ங்கிற ஒரு அம்மா நெல்லு காய போட்டிருக்கு.
வீட்டு வாசல்ல நெல்லு காய போட்டு ஏத்த வீட்டு சுப்பன்ட்டு ஆடு போய் நெல்லை தின்னு பிடிச்சி.
ஓ, ஆட்டுக்குட்டி நெல்லை மேய்ஞ்சிருச்சு. சரி சரி சரி.
இதை பார்த்தோன்னே கருப்பாயி கோவப்பட்டு என்ன பண்ணுச்சு, சூனா ஓடி இருக்கும் போது ஆடு
ஆ ஆமா, ஆட்டுக்குட்டி இப்படி விரட்டினா போக போகுது.
இது கோவப்பட்டு உலக்கைய தூக்கி ஒரே அடி அடிச்சு காலை உடச்சு போச்சு.
அடி பாவி மகளை ஆட்டுக்குட்டி அடிக்க உலக்கையவே தூக்கிட்டாளா?
உடச்சு காலை உடச்சு போச்சு.
சரி. ஆ
இதை பார்த்த சுப்பன் கோவப்பட்டு போன போக்கில் எட்டி உதஞ்சிட்டேன் கருப்பாயி.
ஆஹா,
அந்த அம்மா ஆறு மாசம் கற்பம் களைஞ்சு போச்சு.
அடடே, மாசமா இருந்துச்சா?
மாசம் ஆறு மாசம் கற்பம் களைஞ்சு போச்சு, களைச்சு விட்டேன்.
ஆறு மாசம் இந்த உதஞ்சி கற்பத்தை கலைச்சிட்டேன். பெரிய பஞ்சாயத்து ஆயிருக்குமே.
இது பஞ்சாயத்து என்கிட்ட வந்துச்சு.
அடடே,
நான் கருப்பாயி கூப்பிட்டீங்க மாமா, வாயில்லா ஜீவன் சூனா ஓடி இருக்க போது நீ அதை போய் அடிச்சது தப்பு,
பஞ்சாயத்து ஜீவன் உலக்கைய போட்டு அடிச்சு காலை வேற ஒடிச்சு விட்டேன்.
காலை உடைச்சிட்ட, உனக்கு தண்டனை, இந்த ஆட்டுக்குட்டியை உன் வீட்டுக்கு கொண்டு போய் எத்தனை மாசம் ஆனாலும் வைத்தியம் பார்த்து கொடுத்துடணும் அப்படின்ட்டு கொடுக்க சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா. ஆ சரி பண்ணி கொடுக்கணும். அப்புறம் என்ன சரியான தீர்ப்பாச்சே?
அடுத்து சுப்பனுக்கு சொல்லணும்ல, சுப்பனை கூப்பிட்டீங்க வாடா, எத்தனை பேர் புள்ள இல்லாம அக்னி சட்டி எடுக்கிறேன், மண் சோறு திங்கிறேன், அளவு குத்துறேன், தீ பூக்குழியில இறங்குறா, சாமி எவ்வளவு வேண்டி புள்ள வைக்கிறேன், ஆண்டவன் கொடுக்காத ஒரு வரப்பிரசாதம், அதை போய் எட்டி உதச்சி நீ செதைச்சிருக்க, உனக்கு என்ன தண்டனை?
ஆமா சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி சொன்னீங்க? என்னென்னமோ இறங்குறாங்க. ஆமா. ஆ ஆ
கடுமையான தண்டனை.
என்ன தண்டனை?
இந்த கருப்பாயை கொண்டு போய் ஓ வீட்டில் வச்சு மாசமாக்கி அனுப்பணும்னு.
டேய் ஏன்டா இப்படியாடா தீர்ப்பு சொல்லுவாங்க? என்னடா இது, உன்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்தா இந்த கைது தான்டா நல்லா இருக்கும்டா.
அவ்வளோதான்.
அப்புறம் உன்னை விரட்டாம என்ன பண்ணுவாங்க? இப்போ மாறு வேஷத்தில் திருறாங்க.
ஊர் சேனமே ஊர் சேனமே சேர்ந்து என்னை அடிச்சு விரட்டி பிடிச்சி.
தீர்ப்பு சொல்ற ஆட்டுக்குட்டிக்கு சொன்னா சரி, அதே தன்மை மற்றதுக்கு பொருந்துமா?
ஐயா இன்னைக்கு காலம் அப்படி காலம்
அது பொருந்தாது இல்ல. அதை சொல்லு. ரொம்ப மோசமா போச்சு காலம்.
என்னன்றதுன்னா
தர்மத்தின் வாழ்வதென்னை சூதுகவும் இறுதியிலே தர்மம் வெல்லும்.
தர்மம் தான் வெல்லும்,
வஞ்சகம், சூது, பொறாமை, கொலை, களவு, போட்டி அத்தனை இருக்கு இருக்கு.
எல்லாம் இங்கதான் இருக்குது. எதுக்காக சொல்றேன்னா, கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு துரோகி ஆயிட்டேன், தம்பி அண்ணனுக்கு துரோகி ஆயிட்டேன்.
ஆ ஆமா. ஆ
அது மாதிரி உற்ற நண்பன் நண்பனுக்கு துரோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
அதை விட இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, கட்டுன பொண்டாட்டி ஒரு சிலது புருஷனுக்கு துரோகம் பண்ணுது.
ஆ
எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில ஆள்.
ஏன் நீ அதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்க?
ஐயா எங்க ஊர்ல எனக்கு எதுக்கு நினைச்சுங்க ஐயா,
ஓ, அதனால உங்களுக்கு தெரியுது. உன் வீட்டுக்கு எழுத்த வீட்லையா என்னன்னு?
ஏத்த வீட்டுல தான் ஏத்த வீட்டுக்கார பொம்பளை புருஷன் ஒரு விவசாயி, காலையில எந்திரிச்சு விவசாயம் பண்ண போயிடுவேன் மாட்டை பிடிச்சிக்கிட்டு.
ஆ விவசாயி. ஆமா, காடு கடைக்கு போறது.
இருந்தாலும் விவசாயம் பண்ண போயிட்டான்னா அந்த பொம்பளை எதிர்த்த வீட்டுக்காரனை கள்ள புருஷனை வச்சுக்கிட்டு எதிர்த்த வீட்டுக்காரன் வீட்டுக்கு வந்தான்னா ஆடு கோழி மீன் முட்டைன்னு சமைச்சு போட்டுச்சு.
ஆஹா, சரி.
ஆனால் கட்டுன புருஷன் விவசாயம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவேன், அவனுக்கு கேப்பக்கூழு கம்மங்கூழை தவிர வேறு எதுவும் கொடுக்கறது இல்லை.
ஆ அது சரி.
இப்படியே ரொம்ப நாள் நடக்க, ஒரு நாள் வேலைக்கு போன அந்த வேலைக்கார புருஷங்காரன் வேலை இல்லைன்ட்டு வீட்டுக்கு வர,
ஆ ஆ ஏன் இவ்வளோ தடுமாற்றம் உங்களுக்கு? கதை தானே சொல்றீங்க.
இல்லை ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் சரியாயிரும்.
சரி சரி.
வேலைக்கு போன புருஷன் வே
அப்படியே ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப உதைக்கிற மாதிரி தெரியுது.
வேலை இல்லைன்னு உடனே வந்துட்டேன்.
இருடா இருடா, அழுகாம சொல்ற, அழுதுருவே அவ்வளோ இருக்கு.
அந்த நேரம் இந்த ஏத்து வீட்டுக்காரன் உள்ள போய் கோழி குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி
இவன் புருஷங்காரன் வந்து கதவை தொட்டோன்னே இந்த பொம்பளை ஐயோ என் புருஷன் வந்துட்டேன் மாட்டிக்க போறேன் அப்படின்ட்டு வேக வேகமாக டப்பு டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் அள்ளி போட்டு ஒளிச்சு வச்சுவிட்டு புருஷனை உள்ள வர சொல்லிவிட்டு இவனை பாப்பா கள்ள புருஷனை மச்சு மேலே ஏறி ஒளிய சொல்லிட்டான், ஒளிஞ்சிரு அப்படின்ட்டு.
அப்படின்னு ஒளிச்சு வச்சுட்டு ஓ மேலே தூக்கி வச்சாச்சு. ம்
புருஷனுக்கு இவ கூழு கரைக்கிறான், அவனுக்கு சோறு போடுறது இல்லையே.
ஆமாம் ஆமாம் போடுறது.
இந்த முண்டையை பிடிச்ச நேரம் ரெண்டு பறிக்க சோறு அந்த கூழில் விழுந்து கூழில் விழுந்துருச்சு.
ம் சரி சரி, ரொம்ப சோகமாக போய் ரெண்டு சோறு.
ரெண்டு பறிக்க சோறு,
இருடா இருடா என்னடா என்னடா உனக்கு கதை தானடா சொல்ற, எய்த்த வீட்டில் கிடந்த கதை தானே, என்னமோ நீயே அதை நடந்துக்கிட்ட, அதுக்கே நீ இப்படி அழுகிற?
அதான் ரெண்டு பறிக்க சோறு உள்ள விழுந்துருச்சு. இந்த புருஷங்காரன் இந்த கூழை வாங்கி அண்ணாந்து குடிச்சான்ல, குடிச்சோன்னு இந்த சோத்தை பார்த்துக்கிட்டேன்.
குடிச்சது. ஓ அப்படி சாய்க்கும் போது அது சோறு தெரிஞ்சிருச்சு கண்ணுக்கு.
இந்த சோறே பார்க்காதவன் சோத்தை பார்த்தோட சந்தோஷம் தாங்க முடியாம, நாராயணா உன்னை இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் பார்க்குறேன்னு சொல்லு.
ஏப்பா ஐயோ ரொம்ப இவ்வளோ என்னடா உனக்கு பிரச்சனை? ஆ ஆ அவன் சோத்து பறிக்க சொல்றேன். ஆ
ஆமா, இந்த மேல இருந்த முண்டை அவன் பேர் நாராயணன், நானா வரல உன் பொண்டாட்டி தாண்டா வர சொல்லி சொல்லிட்டேன்.
ஐயோ
அடிச்சு
கடவுள், அதுக்கான நீ அழுகிற, அவன் தொலைகிறாட்டா வர்றா.
அந்த நாராயண யாரு?
யாரு
வேற யாரும் இல்லை, நான்
மானகட்டவன் உன் கதையத்தை இப்ப தான் சொல்லி அது நினைச்சேன்டா. நீ கண்ணு கலங்கும் போதே நீ ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு. ஆமா என்ன பண்ணாங்க அப்புறம் கடைசியா?
விரல வெட்டி விட்டாங்க. இப்ப நான் செவரி ஏறி குதிக்கிறது இல்லை,
சிரித்து வாழ வேண்டும். செவரி ஏறி குடிக்கிறது இல்லையா?
இப்ப நான் குதிக்கிறது இல்லை, அந்த பிள்ளை ஏறி குதிச்சு என் வீட்டுக்கு வந்துடுது.
திருந்திட்டியா? ஏன்டா இந்த பாடுபடுத்து?
ட்ரைனிங் முடிச்சிருக்கேன் சாமி.
அனுபவ பாடம். ம் ம் அது உள்ளதான்.
அனுபவம் தான், எல்லாம் காதல் அனுபவம் தான்,
படிச்சு தெரிஞ்சுக்கிறது வேற, அனுபவத்துல தெரிஞ்சுக்கிறது வேற.
அனுபவம் தான். காதல்
படிப்பறிவை விட பட்டறிவுக்கு வலிமை அதிகம். ம் சரி,
காதல் காதலிச்ச ஒரு பிள்ளைய எங்கள் அப்பாட்ட போய் சொன்னேன், இந்த பிள்ளைய காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்னு.
அப்படியா? என்ன சொன்ன? ம் ஏன்?
முடியாதுன்னாரு. ஏப்பா என்னப்பா ஒரு பிரச்சனை? இல்லைடா அந்த பிள்ளை உனக்கு தங்கச்சி வேணும்னாரு.
ஓ முறை மாத்தி கல்யாணம் பண்ண தப்பு இல்லையாடா?
நான் கேட்டேன், நம்ம வேற அவங்க வேற, எப்படிப்பா தங்கச்சின்னு.
ஆ
அவங்க அம்மாவை நான் தான் வச்சிருந்தேன், எனக்கு பிறந்த பிள்ளைன்னு.
மானங்கட்டவர்களுக்கு இவங்களோட பெரிய தலை. ஏப்பா இங்க வாங்கப்பா, இவன் தப்பு தப்பா. ஏ
ஐயா தப்பா சொல்ல உண்மையை சொன்னேன்.
ஏ
ஏன்னா சரி தங்கச்சியை போய் எப்படி கட்டிக்க முடியும் சோகமாக அழுதுகிட்டு இருந்தேன்.
ஓஹோ சோகம் வேற.
எங்கள் அம்மா வந்து சேண்டா அப்படி அழுதுற இல்லைம்மா அந்த பிள்ளைய காதலிச்சு தங்கச்சி வேணும்னு சொல்லிட்டார் அப்பா, உன் புருஷன் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், ஆனால் கவலை அது சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்படின்னு நீ உங்க அம்மாட்ட சொல்ற. ஆ
எங்கள் அம்மா சொன்னிச்சு, கவலைப்படக்கூடாதுடா, உன்னை நம்பின பிள்ளைய நீ ஏமாற்றக்கூடாதுடா, பெண் பாவம் பொல்லாதது, ஆறு தலைமுறையை சுத்தம், நீ அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறான்ட்டுச்சு எங்கள் அம்மா.
ஆ விடக்கூடாது, பொல்லாது. ஆ அப்படிலாம் நினைச்சா இப்போ இந்த வேலையெல்லாம் நடக்க மாட்டா. பண்றாங்களே அந்த கொடுமையெல்லாம்.
எங்கள் அம்மாட்ட நான் சொ எங்கள் அம்மா சொன்னாங்க.
ஆ அதனால விட்டுறக்கூடாது கல்யாணம்.
நான் சொன்னேன், ஏம்மா தங்கச்சியை போய் எப்படிம்மா கட்டிக்க முடியும், இந்த பாவத்தெல்லாம் சேர்க்கறது கூடாமா, தங்கச்சியை கட்டக்கூடாதாமான்னு.
ஆ அப்பா தங்கச்சின்னு சொல்றாரு அப்பா.
அப்பா சொல்றாருமா அவருக்கு பிறந்த பிள்ளைன்னு.
ஆ
அப்பதான் எங்கள் அம்மா ஒரு உண்மையை சொன்னிச்சு, போடா உன்னையவே உங்க அப்பன்னு பக்கத்துல பக்கத்து வீட்டுக்காரத்தை பேத்தேன்.
என்ன உண்மை?
விளங்கும்டா. கொடுமையை நான் எங்கேயும் ஏன்டா டே, இது வெக்கம் இல்லை உனக்கு?
ஏன் அக்கா
ஆ, இப்போ என்னாச்சு கடைசியா?
அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டேன்.
அதே பண்ணிட்ட.
பண்ணி கல்யாணம் பண்ணி பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
ஆடாடா, நீ நீ தாண்டா சமூக சீர்திருத்தவாதி.
சாதகம் போய் பார்த்தேன் ஐயர், ஏ சாதகம் பார்த்தேன் ஐயர் சொன்னார்.
ஆ,
பார்த்துட்டு, தம்பி உன் மகன் நல்ல யோகத்தில் பிறந்திருக்குப்பா, நல்ல யோகமான பிள்ளை, ஆளும் குடிக்கு அடியாளும் பெண் பிறந்திருக்காள்.
யோகக்காரி. ஆ, ஆமா,
யாரை என்ன சொல்லி கூப்பிடுதோ அவங்க செத்து போயிடுவாங்க.
கூப்பிட்டா ஐயே, அது பிள்ளையாடா அது? ஏண்டா
தத்தி புத்தி வரையில தாத்தா நினைச்சு எங்க அப்பனை தூக்கிருச்சு.
சோழி முடிஞ்சிச்சு.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாட்டி நினைச்சு எங்க அம்மா தூக்கிருச்சு.
அப்புறம்
அப்பதான் நான் நினைச்சேன் நமக்கு புள்ள பிறக்கல குட்டிச்சாத்தான் பிறந்திருக்கணும்.
சரி,
திடீர்னு ஒரு நாள் அம்மா நினைச்சு என் பொண்டாட்டிக்குள்ள எனக்கு ஜீரோ கொலை தாண்டி சம் துணி முட்டையை கட்டிட்டு ஊரை விட்டு ஓடிட்டேன்.
ஆட பாவி பயலுகா கிளப்பிட்டேன்.
பிடிச்சிக்கிட்டாங்க என்னைய.
ம்,
பொண்டாட்டி இதாகி இப்படி இன்னும் நாள் கூட ஆகல, நீ என்னடா கிளம்பி போற, பிடிச்சி உட்கார.
ஆமா, அடுத்த வேலையெல்லாம் இருக்கு.
சரி மாற்றணும் நம்ம சோழி முடிய போய் நினைச்சேன்.
ஆ ஆ,
வந்து பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து அப்பான்னுச்சு இல்லை,
ஆஹா, அப்படி உயிரோட இருக்க
எத்த வீட்டுக்காரன் செத்துட்டேன்.
மானங்கெட்ட கதையா. ஏன்டா இந்த கதையை மே மேடை ஓட்டு ஒளி வாங்கி மூலமா சொல்லிக்கிட்டு
ஐயா ஐயா ஏதோ நாலு பேரை சிரிக்க வைக்கணும்,
அதுக்கு என்ன இப்படியாடா சிரிக்க வைக்கிறதுக்கு இந்த கதையாடா?
அது இந்த கதை ஏதாச்சும் ஒன்று சொல்லணும், அவ்வளோதான்.
ஆ, எதையாச்சும் ஒன்றை சொல்லணும்னு சொல்லக்கூடாதுடா.
என் குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம் இல்லை.
இதை வேற சொல்லிக்க வெக்கம் இல்லாம மானங்கெட்டால.
எனக்கு கிடைத்த மனைவி போல் யாருக்கும் கிடைக்காது.
ம், சரி கேட்டா இங்க சத்தம் கேட்டுச்சு, ஆலோலம் சோன்னு ஒரு சத்தம்.
தங்கமான பிள்ளை. ஆமா, என்ன சத்தம்? என் தங்கை வள்ளி.
நம்பி மகனோட நீ நல்ல மனிதனுக்கு புள்ள வளர்ந்துருக்கான் பாரு. குடும்ப கதையை எப்படியாடா சொல்லுவாங்க?
ஐயா இது எங்க என் கதை இல்லை, எங்க ஊர்ல நடந்தத நான் என் கதை மாதிரி சொன்னேன்.
என்ன நினைப்பா ஊர்ல? இது வேற கதை. சரி சரி, தெரியுது தெரியுது தெரியுது. அடையாளம் தான் கை விரல் வெட்டுப்பட்டு போயிருக்க. எல்லாத்தையும் எப்படா எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அப்புறம் இல்லையான்னு வேற மறுப்பேன்.
ஆ இது இது வேற, அந்த கதை வேற, இந்த கதை வேற.
சரி விடியா, இங்க வள்ளியை பார்க்கணும்.
வண்டி தான் நினைக்கிறது நம்ம வந்தது
அட செவிட்டு போகல, காது கேட்குதா? வள்ளி.
வள்ளி.
ஆமா, கஜடதபுரம் எங்கன யமன எரள வள்ளல வள்ளினம் மெல்லின இடையினம் மூன்று இனத்தில இனத்தில ஒரு எழுத்து சேர்த்து தமிழ் தமிழடியாக பிறந்தது.
இவெல்லாம் யாரு?
இதெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க.
அப்படியே உயிரா
இந்த உயிர் உயிர் உள்ளவரை தமிழ் நம்மை வாழ வைக்கும். இந்த உலகத்துக்கே மூத்த மொழி. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு நெஞ்சையல்
கல் தோன்றி மண் தோன்றி காலத்திலே முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடியிடம் குடி இருக்குல்ல.
இருக்குல்ல. அப்படி உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று, ஆக மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள்.
ஒண்ணு எழுத்துக்கள்.
அந்த எழுத்துக்களுக்கெல்லாம் அவ்வளவு மகிமை உண்டு. சரி இருக்கட்டும், வள்ளியை பார்க்கணும். அதுக்கு நீங்க ஆமா ஆமா.
உத்தரவு தருகிறீர்களா? என் தங்கை வருவதற்கு முன்னால் என்னுடைய காதலி.
ஆ, உனக்கு ஒரு காதலியா?
ஆமா
எங்க இருக்கு? இப்ப ஏற்கனவே ஒரு காதலி சொல்லி முடிச்சாச்சு, இப்ப மறு காதலி.
நானு ஐயா அது வெறும் கதை, சும்மா கட்டுக்கதை அது.
சரி, அப்ப இது கட்டுக்கதை.
நீங்க உடனே அதிலே நிக்காதீங்க.
சரி விடியா, அது கட்டுக்கதை. இது என்ன கதை?
இது விடிய காலம் வரைக்கும் கட்டுற கதை.
எல்லாமே கதையா இருந்தா எதுதாண்டா நெசம், எது நிஜம், உண்மை எது, பொய் எது?
நெசம்னு எனக்கு வாழ்க்கையில நெசமா ஒண்ணு சாமி, வாழ்க்கையில் நெசமா ஒண்ணு எனக்கு கிடைக்கல.
ஐய, டேய், எடு போடா மண்டியா போடா வேடா.
உங்க புண்ணியத்துல ஒண்ணு ரெடி பண்ணி தாரீங்களா?
இது மனுஷனாடா நீ? என்ன என்ன சாமியார் நினைச்சியா வேற என்ன நினைச்சியாடா? ஏண்டா சாமியார்னா நீ எந்த சாமியார் நினைச்சிட்டு இருக்க?
ஏன் செய்ய மாட்டீங்களா? ஏங்க கோயிலில் போய் சாமிகிட்ட கும்பிட்றா, சாமி எனக்கு நல்ல பொருளாக கிடைக்கணும்னு.
ஆ ம் ஆமா, அந்த சாமி கடவுள் இறையருள் எனக்கும் மேலே.
நீங்கள் சாமி தானே, அதான் எனக்கு நல்ல பொருளாக ஒன்று அதுதான்
நான் சாமியார் தோற்றம், அதான் மூவாசியும் இல்லாதவன், பற்றற்ற ஞானி. கூப்பிடியா, எனக்கு ஒரு வேலை இருக்கு.
ஐயா.